வெளிநாட்டிலிருந்து நாடு திரும்பிய பெண் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். சீதுவ வெத்தேவ பகுதியில் உள்ள விகாரையின் பிக்குவை கொலை செய்தமை மற்றும் பொருட்களை திருடிய சம்பவங்களுடன் குற்றம் சாட்டப்பட்டுள்ள சந்தேக நபர் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். 2022ஆம் ஆண்டு 9ஆம் மாதம் 14ஆம் தேதி இந்த குற்ற செயல் நடந்ததாகவும் சீதுவ போலீசாரினால் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளை தொடர்ந்து சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த கொலை தொடர்பான விசாரணைகளில் அதே விகாரியில் வசித்து வரும் ஒரு துறவி இந்த கொலையை செய்ததாகவும் அந்த துறவியுடன் தொடர்பு வைத்திருந்த வெளிநாட்டில் வசிக்கும் பெண் இந்த கொலையை செய்ய சதித்திட்டம் தீட்டியதாகவும் தெரியவந்துள்ளது. மேலும் விசாரணைகளின் பின்னர் சந்தேக நபர் தொடர்பான தகவல்களை போலீசார் நீதிமன்றில் தெரிவித்து சந்தேக நபருக்கு எதிராக விமான பயண தடையை பெற்றனர். அதற்கமைய இந்த சந்தேக நபர் நேற்று முன்தினம் காலை துபாயிலிருந்து நாட்டுக்கு வந்தவுடன் விமான நிலைய குடிவரவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்ட விமான நிலைய போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மினுவங்கொட பகுதியைச் சேர்ந்த 24 வயதுடையவர் என தெரியவந்துள்ளது. மேலதிக விசாரணைகள் சீதுவை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.